வணக்கம் நண்பர்களே. 2025 மே மாதத்துக்கான ஆட்டோ சேல்ஸோட ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றின ஒரு ஓவர் வியூ நம்ம பார்க்கலாம். இன் ஜென்ரலாக இதோட இதுலேருந்து நமக்கு ரிப்போர்ட்டில் பதிவானது என்ன அப்படின்னு சொன்னால், காரோடைய சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் எஸ்யூவி அதோட சேல்ஸ் கொஞ்சம் கூடியிருக்கு. அதுக்கப்புறம் டூ வீலர் சேல்ஸ் வந்து கொஞ்சம் க்ரோத்தில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பதிவாயிருக்கு. அதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ மே மாதத்துக்கு உண்டானது வந்து கேட்டகரி வைஸ் எவ்வளோ தூரம் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். சோர்ஸ் வந்து எஃப்ஐடிஏலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கிறோம். டூ வீலருடைய சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மந்த் ஆன் மந்த் குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Three wheelers year on month on month, அதே சமயத்தில் இயர் ஆன் இயர் ரெண்டுத்துக்குமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பேசஞ்சர்ஸ் வெஹிக்கிளில் மந்த் ஆன் மந்த்தும் குறைஞ்சு போயிருக்கு, இயர் ஆன் இயரும் குறைஞ்சு போயிருக்கு. Tractor sales month on month increase ஆயிருக்கு, இயர் ஆன் இயர் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சிஇ கேட்டகரியில் ரெண்டு பக்கமுமே மந்த்லியும் சரி இயர்லியும் சரி குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள் கேட்டகரி ரெண்டுத்துலேயுமே குறைஞ்சு போயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ஆகுது, த்ரீ வீலர் சேல்ஸு மந்த்லியும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான், இயர்லியும் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான். Two wheeler sales year on year increase ஆயிருக்கு. அப்போ ஆட்டோ சேல்ஸ் வந்து நமக்கு இங்கேருந்து என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஆனுவலைஸ்டாக கூடியிருக்கு, ஆனால் மந்த்லி வைஸ் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு மெஜாரிட்டியாக. அதை நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா என்ன அந்த கம்பெனி வைஸ் நமக்கு வந்து என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். சேல்ஸோட க்ரோத் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் 14 கம்பெனி நம்ம படிக்க வேண்டியதில்லை. ஒரு முக்கியமாக ஒரு மார்க்கபிளாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். முக்கியமான கம்பெனிஸோடதை பார்ப்போம். மாருதி சுசுக்கி இயர்லி சேல்ஸ் வந்து 5% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி மந்த்லி சேல்ஸில் 2% குறைஞ்சு போயிருக்கு. மஹிந்திராவோட சேல்ஸு இயர் ஆன் இயர் 21.3% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் மந்த்லிக்கு வந்து பார்த்தோம்னா 0.2 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஹூண்டாயோடது பார்த்தோம்னா ரெண்டு பக்கமுமே மந்த்லியும் சரி இயர் ஆன் இயர் குறைஞ்சு போயிருக்கு. டாட்டாவுக்கும் monthly and year on year குறைஞ்சு போயிருக்கு. டொயோட்டாக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு பக்கமுமே மந்த்லி இயர் ஆன் இயர் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் நமக்கு வந்து மேஜராக நமக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியது. மிச்சதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது தேவைப்பட்டவங்க தேவைப்படக்கூடிய கம்பெனியை பார்த்துக்கலாம். இதில் மார்க்கெட் ஷேர் வந்து யாருக்கு கூட இருக்குன்னு பார்ப்போம். மார்க்கெட் ஷேர் வந்து மாருதிக்கு தான் கூட இருக்குது. இந்த மே 2025 பார்க்கும்போது 38.9%. ஆனால் இது 2% கம்மியாயிருச்சு. அதே சமயத்தில் மார்க்கெட் ஷேர் மஹிந்திராவுக்கு 2.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் 12.4% இருந்தவன் இந்த தடவை 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அவனுக்கு 2.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதுக்கு அடுத்தது மார்க்கெட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா டொயோட்டாக்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹூண்டாய்க்கெல்லாம் குறைஞ்சு போச்சு. மாருதி, ஹூண்டாய், TATA மூணுத்துக்குமே வந்து குறைஞ்சு போச்சு. மாருதிக்கு 2.4, அப்புறம் ஹூண்டாய்க்கும் டாட்டாக்கும் 1.5 1.5ன்னு மார்க்கெட் ஷேர் குறைஞ்சு போயிருக்கு. அப்போ இன்னைக்கு மார்க்கெட் லீடர் மாருதி தான். அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபாலோயர், மார்க்கெட் சேலஞ்சர்னு பார்த்தோம்னா மஹிந்திராவை வந்துட்டான். மார்க்கெட் சேலஞ்சர் பொசிஷனுக்கு மஹிந்திரா வந்திருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. தென் சப்சிக்வெண்ட்டாக வந்து பெஸ்ட் செல்லிங் காசுன்னு நம்ம எடுத்தோம்னாக்க, இதில் மாருதி சுசுக்கியோட இது இயர் ஆன் இயர் சேல்ஸ் வந்து பார்த்தோம்னா, மாருதி சுசுக்கியோட desire year on year sales வந்து 13%. இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்டாக எதுன்னு பார்ப்போம். ஹையஸ்ட் பர்சன்டேஜுங்கிறது டொயோட்டோவோட ஹெரிடர் அப்படிங்கிறது 94% போயிருக்கு. மஹிந்திராவோட தார் வந்து 81% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன வருஷம் மே மாதம் 5750லேருந்து இந்த வருஷம் மே மாதத்துக்கு 10,389 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் வந்து மார்க்கபிளாக பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது. அதுக்கப்புறம் மஹிந்திராவோட XUV 700 28% increase ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேரிசனில். மே 2024 மே 2025 கம்பேரிசனில் 28% இதுதான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து பார்த்தோம்னா மாருதியோட டிசையர் 13% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மாருதியோட எர்டிகா வந்து 16% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வித் ப்ரீசா அது வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதில் ரொம்ப அடி வாங்கினது ஷிஃப்ட் 27% அடி வாங்கியிருக்கு. அதே மாதிரி டாட்டாவோட பஞ்ச் 31% அடி வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் மஹிந்திராவோட XUV 3XO அது 20% அடி வாங்கியிருக்கு. அதுக்கு ஈக்குவலாக ஹூண்டாயும் வந்து 19%, வெனு, ஹூண்டாயோட வெனு 19% வாங்கியிருக்கு. ஹூண்டாயோட எக்ஸ்டர் 23% அடி வாங்கியிருக்கு. மாருதியோட சுசுக்கி, இது மாருதியோடது எஸ்யூவியில் கிராண்டு விட்டரா அது வந்து 47% அடி வாங்கியிருக்கு. ஸோ இப்போ தார் வந்து அடிச்சு கலக்கி போய்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கிறோம். இப்போ டூ வீலருக்கு நம்ம வருவோம். டூ வீலரில் வரும்போது கம்பேரிசன் வந்து மே மாதத்தையும் ஏப்ரல் மாதத்தையும் மந்த் ஆன் மந்த்து, அதுக்கப்புறம் இயர் ஆன் இயர் பர்சன்டேஜும் நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் என்னன்னாக்க, போன மந்த்து வரைக்கும் பார்த்தோம்னா ஹோண்டா தான் யூனிட் சேல்ஸில் கூட இருந்தா. இந்த தடவை ஹீரோ எகெயின் திருப்பி நம்பர் 1க்கு வந்துட்டா மே மாதத்தோடைய சேல்ஸை பார்க்கும்போது. இது வந்து எகெயின் திருப்பி இயர் ஆன் இயராக இருக்கட்டும், அதே சமயத்தில் மந்த் ஆன் மந்த் இருக்கட்டும். இந்த ஹீரோவுக்கு வந்து May month on month April and May 2025 compare பண்ணும்போது 69% சேல்ஸ் வந்து கூடியிருக்கு. நல்ல டேர்ன் அவுட் 69% கூடியிருக்கு. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 1.99% குறைஞ்சு போயிருக்கு. ஹோண்டாக்கு மந்த்லியும் குறைஞ்சு போயிருக்கு, ஆனுவலைஸ்டாகவும் குறைஞ்சு போயிருக்கு. டிவிஎஸ்க்கு பார்த்தோம்னா மந்த்லி குறைஞ்சு போயிருக்கு, ஆனால் ஆனுவலைஸ்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 14% ஆனுவலைஸ்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஆனால் மந்த்லி குறைஞ்சு போயிருக்கு.
பஜாஜுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் இன்க்ரீஸ் தான், ரெண்டு பக்கமும் இன்க்ரீஸ் தான், 1.48. அப்புறம் வந்து ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா 1.63 அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ அவன் மாடரேட்டாக இருக்கிறான். தென் சுசுக்கி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, சுசுக்கி நமக்கு மார்க்கெட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த 13.20% மந்த் ஆன் மந்த் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். சுசுக்கியோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இயர் ஆன் இயர் 17% இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ராயல் என்ஃபீல்டு ஆனுவலைஸ்டாக 19% இன்க்ரீஸ் ஆகிருக்கிறான். ஆனால் இந்த சைடு பார்த்தோம்னா மந்த் ஆன் மந்த்தில் 0.24 குறைஞ்சு போயிட்டான், 0.24. இவனோட யூனிட் சேல்ஸ் பார்த்தோம்னாக்க ஏப்ரல் மாதம் 2025க்கு 76,000 இருந்தது. மே மாதம் 75,800ன்னு குறைஞ்சு போயிருக்கு. போன வருஷம் 63,500 வச்சுருந்தான். ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக 19%. இப்போ டூ வீலருடைய மார்க்கெட் ஷேர் நம்ம பார்ப்போம். மே மாதத்துக்கு சோர்ஸ் வந்து எஃப்ஐடிஏலேருந்து தான் எடுத்திருக்கிறேன். மார்க்கெட் ஷேர் மே மாதம் 2025 பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஹீரோ வந்து 30%, ஹோண்டா 23.8%, டிவிஎஸ் 18, பஜாஜ் 11, அதுக்கப்புறம் ராயல் என்ஃபீல்டெல்லாம் 4% தான். ஏன்னா அவங்க வந்து ஏஷரில் இருக்கிறாங்க. பாக்கி வந்து ஏத்தர் வந்து 0.78, 12,000 வெஹிக்கிள்ஸ் தான் இது வரைக்கும் மே மாதத்துக்கு விற்றுருக்கிறான். போன வருஷம் கூட 6,000 வெஹிக்கிள், இந்த தடவை 12,000 வெஹிக்கிள். ஸோ இப்போ ஏத்தர் இது வந்து இருக்குது. ஸோ இது மார்க்கெட் ஷேரில் வந்து ஹீரோ மோட்டார் காப் வந்து திருப்பி மேலே வந்துட்டான். அது ஹோண்டாவை பின்னாடி தள்ளி விட்டா மேலே வந்துட்டான். மூணாவதாக இருக்கிறது மார்க்கெட் சேலஞ்சஸுக்குள்ளே இருக்கிறது டிவிஎஸ் அண்ட் பஜாஜ் 11%, டிவிஎஸ் 18%-ம் பஜாஜ் 11%-மா இருக்குது. நண்பர்களே, நமக்கு இந்த ரிப்போர்ட்லேருந்து நம்ம பார்க்க வேண்டிய ஷேர்ஸ், நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா மஹிந்திரா, மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, ஹீரோ MOTORS, டிவிஎஸ், பஜாஜ். இதுதான் நம்ம இப்போதைக்கு நமக்கு தெரியுது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.